அந்த நாளிலே விண்ணரசு பத்து கன்னிகைகள் விளக்குகளை எடுத்துக்கொண்டு மணமகனை சந்திக்கப் போனதற்கு ஒப்பாயிருக்கும். அவர்களில் ஐந்து பேர் மூடப்பெண்களாகவும் ஐந்து பேர் ஞானமுள்ளவர்களாகவும் இருந்தார்கள். அந்த மூடப்பெண்கள் அவர்களுடைய விளக்குகளை எடுத்துச் சென்றார்கள். எண்ணெயையோ அவர்கள் எடுத்துச் செல்லவில்லை. ஆனால் ஞானமுள்ள பெண்கள் தங்கள் விளக்குகளுடன் எண்ணெயையும் குடுவையில் எடுத்துச் சென்றார்கள். மணமகன் வருவதற்கு நீண்ட நேரமானபடியால் அவர்கள் எல்லோரும் கண்ணயர்ந்து நித்திரை செய்து விட்டார்கள். நள்ளிரவில், இதோ மணமகன் வருகிறார், அவரை எதிர்கொள்ள புறப்படுங்கள் என்ற சத்தம் கேட்டது. அப்பொழுது எல்லா கன்னிகைகளும் விழித்தெழுந்து அவர்களுடைய விளக்குகளை தூண்டினார்கள். மூட பெண்களோ ஞானமுள்ள பெண்களிடம், உங்கள் எண்ணெயில் கொஞ்சம் எங்களுக்கு தாருங்கள், எங்கள் விளக்குகள் அணைந்து போகின்றன என்றார்கள். அதற்கு அவர்கள், இல்லை, எங்களிடம் இருக்கும் எண்ணெய் உங்களுக்கும் எங்களுக்கும் போதாமல் போகலாம். எனவே நீங்கள் போய் எண்ணெய் விற்பவர்களிடம் உங்களுக்காக கொஞ்சம் வாங்கிக் கொள்ளுங்கள் என்றார்கள். அவர்கள் எண்ணெய் வாங்குவதற்காக போகும்போதே மணமகன் வந்துவிட்டார். ஆயத்தமாக இருந்த கன்னிகைகள் திருமண விருந்தில் பங்கு கொள்ள அவருடன் உள்ளே போனார்கள். கதவோ அடைக்கப்பட்டது. பின்பு மற்ற கன்னிகைகளும் வந்து, ஐயா, ஐயா, கதவை எங்களுக்கு திறவும் என்றார்கள். ஆனால் அவரோ, நான் உங்களுக்கு உண்மையை சொல்கிறேன், உங்களை எனக்கு தெரியாது என பதிலளித்தார். எனவே விழிப்பாயிருங்கள், ஏனெனில் நான் திரும்பி வரும் நாளையும் வேளையையும் நீங்கள் அறிய மாட்டீர்கள் என்றார்.
உம்மை நினைக்காமல் இருக்க முடியுமா ஏசையா? உம்மை மறந்தால் நான் நிலைக்க முடியுமா? உம்மை நினைக்காமல் இருக்க முடியுமா ஏசையா? உம்மை மறந்தால் நான் நிலைக்க முடியுமா? உம்மை துதிக்காமல் இருக்க முடியுமா ஏசையா? துதி மறந்தால் என் துயரம் தீருமா? உம்மை துதிக்காமல் இருக்க முடியுமா?